அனைவருக்கும் வணக்கம். முனைவர் Y.Durgadevi, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேல்ஸ் அறிவியல் தொழில்நுட்ப உயர் ஆராய்ச்சி நிறுவனம். வேல்ஸ் அறிவியல் தொழில்நுட்ப உயர் ஆராய்ச்சி நிறுவனம் தொலைநிலை கல்விக்கான இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவ அதுல முதல் யூனிட் தாள் மூன்று, பக்தி இலக்கியம், காப்பியம், புதினம், மொழிபெயர்ப்பு. சரிங்களா? இதுல நமக்கு ஒன்னாவது அலகு ஒண்ணு ரெண்டை வந்து போன வகுப்புல பார்த்துருப்பீங்க. இதுல அலகு மூணு அலகு நாலு பத்தி நம்ம இங்க பார்ப்போம். யூனிட் மூணு யூனிட் நாலையும் பார்ப்போம். ஆஹ் இது வந்து பக்தி இலக்கியம் தொகுதி ஒண்ணுல இருக்கிறது. வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணியில இருந்து மூணு பாடல்கள் நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பாடலும், ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடலும், மூணாயிரத்தி ஐநூத்தி பத்தாவது பாடலும் நமக்கு தேம்பாவணியில இருந்தும், அலகு நாலுல குணங்குடி மஸ்தான் சாஹிப்ல அவர் பாடிய பராபர கண்ணியில இருந்து முதல் பத்து கன்னிகள் நமக்கு பாடப்பட்டது. அதை இந்த வகுப்புல நம்ம பார்ப்போம். வீரமாமுனிவர் பத்தி, இவர் இத்தாலி நாட்டில் பிறந்தவர். இவரோட பேர் வந்து கான்ஸ்டான் சோசப் பெஸ்கி. சரியா? அவரு முப்பது வயதுலயே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, இது சமய பணி ஆற்றுறதுக்காக. சரிங்களா? ஒரு என்ன பண்றாரு, நம்ம தமிழ் மொழியை கத்துக்கிட்டு நிறைய மொழிகளை கத்துக்கிட்டாரு. ஆனா நம்ம தமிழ் மொழியில கத்துட்டு அது மேல ரொம்ப ஈடுபாடு ஈர்ப்பு ஏற்பட்டு அவரு தன்னோட பேரை தைரியநாதன்னு முதல்ல சுட்டுறாரு. அப்புறம் தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என அவரை சூட்டிக் கொள்கிறார். சரியா? தமிழ் பயின்றதோடு இல்லாம தெலுங்கு, வடமொழி நிறைய மொழிகளை அவரு தெரிஞ்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்சது தமிழ் மொழியா இருக்குன்னு சொல்றாங்க. சரியா? அடுத்ததா வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு பல. சரியா? தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நிறைய பண்ணியிருக்காரு. எழுத்துல சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. முதல் அகராதி சொல்றாங்க, அகராதியை வடிவமைத்தார். தேம்பாவணின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா, அந்த தேம்பாவணி சிற்றிலக்கிய காப்பியத்தை இயற்றியவரும் அவர்தான். சரி, அதுல இருந்துதான் மூணு பாடல்கள் நமக்கு பாடமா இருக்கு. தொன்னூல் விளக்கம், தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை படைத்திருக்காரு. கலம்பகம், அம்முடைய சிற்றிலக்கியங்களையும் இயற்றியுள்ளாரு. பரமாந்த குறுகதை என்னும் நகைச்சுவை நூலையும் இயற்றியிருக்காரு. சரியா? அடுத்து பாடல் பார்க்கலாம். சரியா? அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பாடல்ல சூசை இறைவனின் தாயை போற்றுதல். இறைவனின் தாயை எப்படி போற்றுறாங்கன்னு பாருங்க. நீ ஒரு தாய், நீ ஒரு தந்தையும் நீ, உயிர் நீ, எவையாகினும் நீ, நீ கனிவார் கடல், நீ ஒளியார் சுடர், நீ அருளார் முகில் நீ, நீ இறையோன் எழும் ஆசனம், வேதம் வலா நெறி நீ, நீ முகிலாத நரா மலர், நீ நிறை, நீ நிகரா உரு நீ அப்படின்னு வர்ணிச்சு சொல்றாரு. எப்படி அந்த தாயை போற்றுறது? நீ எனக்கு தாய் மட்டும் இல்ல, தந்தையும் உயிரும் நல்லவை எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அத்தனையும் நீதான். இன்பம் நிறைந்த கடலும் நீ, ஒளி நிறைந்த சுடர், அருள் நிறைந்த மேகம், ஆண்டவன் வீற்றிருக்கும் ஆசனம், ஒழுக்க நெறியும் தவறாத வேத நெறியும், ஒட்டு பிரியாத, எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க, ஒட்டு பிரியாத தேனுள்ள மலரும் நீயே, நிறையும் நீ, நூல்களுள் ஒப்புமை கூற இயலாத உருவமும் நீ அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்ப அவங்க தாயை இவ்வளவு வர்ணிச்சு இந்த பாடல்ல சொல்றாங்க. அடுத்த பாடல் பார்ப்போம். அணிகலத்து அழகு அழுத்திய உருக்கோடு அமரர் மணிகலத்து அமுது உய்து என வணங்கி ஆங்கு உய்ந்த பிணிக்களத்திடை கிடந்த முறை கிழவி தன் பெயரை பனிக்களத்திடை படைத்து உலகு உய்து எழ பகர்வாம் அப்படின்னா ஆயிர ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடல்ல வானவர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இயேசு நாமத்தை போற்றிய வணங்கி போற்றி வணங்கிய செய்தியை சொல்றாங்க. எப்படி வணங்குறாங்க? வானவர்கள் வந்து அழகிய அணிகலன்கள் மேலும் அழகிய அழுத்த பொழிந்து, அழகு அணிகலன்களோட அன்னுமும் பல முத்துக்கள் மணிகள் அப்படின்னு அது ஜொலிக்கிற மாதிரி அணிகலன்களை அணிஞ்சிருக்காங்க. மாணிக்க களத்தினுள் அமுதத்தை இட்டு கொண்டாந்தது போல, மா ஏற்கனவே மாணிக்க களம், ஆனா அதுல அமிர்தத்தை இட்டு கொண்டு வந்தது போல தந்து துன்பம் என்னும் கப்பலில் கிடந்து வாழ வேண்டிய அக்குழந்தையின் பெயரை சொல் என்று அவங்க உலகம் உலகமெல்லாம் ஓய்வு பெற்று எழுச்சி பெறுமாறு எடுத்து கூறுவோம்னு சொல்லிட்டு அந்த இறைவனை போற்றி எல்லாரிடமும் அந்த இயேசுவின் நாமத்தை எல்லார்கிட்டையும் பரப்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது வான்புறத்து இலக்கு செஞ்சுடர் காண வந்து என வனைந்த வாழ் மகுடம் தான் புறத்து ஒரு வேறு ஏல் சுடர் பூண்ட தன்மை ஏல் மணி ஒளி இயக்கம் இயக்க மீன் புறத்து அகற்றும் செல்வ வீட்டு உவகை மிக அளவு இன்றி அம்முடியே கான்புறத்து அலர்போல் சூசை தன் தலைமேல் களிப்பு எழ முதல்வன் புனைந்தான். இது என்னன்னா மூணாயிரத்தி ஐநூத்தி பத்தாவது பாடல்ல இறைவன் சூசை முனிவருக்கு ஏழு மணிகள் புறத்தில் ஒளிவிடும் முடியை சூடினான். ஒரு முடிசூட்டு விழா. சரியா? அந்த விழால எவ்வளவு சிறப்பா இருக்குன்றதுதான் இந்த பாடலோட பொருள். வானத்தில் விளங்கும் பகலவன் காட்சியை காண வந்தது போல் அமைந்த ஒளியுள்ள மகுடம். அந்த மகுடம்ல அந்த கிரீடம் வந்து அவ்வளோ ஒளி பொழிந்தது. எப்படி சூரியன் பகலவன் வந்து வெளிச்சம் போடுது இல்லையா, அதை விட சிறப்பா இருக்கான். தன் புறத்தை அதையும் சுத்திலும் ஏழு மணிகளால சுத்தி இருக்கான். அவ்வளவு ஒரு அவ்வளவு மினுமினுப்பா கண்ணுக்கு பளிச்சுன்னு இருக்கான். சரியா? அது எப்படி சொல்லுதான் பாருங்க, விண்மீன்கள் அந்த ஏறி அந்த அதை சுத்தி நடக்கிற அந்த விழா நடக்கிற இடமே எப்படி இருக்கு, விண்மீன்களே ஒளியட்டன வென்று, விண்மீன் ஆஹ் எவ்வளவு ஒளி தருவான், அதுவே ஒளியட்டனன்னு ஒதுக்கி வைக்கிற மாதிரி அவ்வளவு சிறப்பான மோட்ச வீட்டில் மகிழ்ச்சி அளவின்றி பொங்க. அந்த தெய்வ மூவருல ஒருத்தருக்கு என்ன பண்றாங்க, தன் கையில என்ன பண்றாரு, மனம் வீசக்கூடிய ஒரு மலர் கோலை தாங்கி கையில புடிச்சிட்டு இருக்காரு. சரியா? அவருக்கு அந்த தலை மேல மகிழ்ச்சியோடு இந்த முடியை சூடினார் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்போ முடிசூட்டு விழா அவ்வளவு சிறப்பா நடந்ததுன்னு சொல்றாங்க வர்ணிச்சு. சரியா? அடுத்தது அழகு நாள்ல குணக்குடி மஸ்தான் சாஹிப் அவரோட பா- பாடல்கள் பராபர கண்ணிலிருந்து பத்து பாடல்கள். மாதவன் சேர் மேலோர் வழுத்தும் குணங்குடியான் என்று புலவர் பெருமக்களால் பாடப்பட்ட புகழப்பெற்றவர் குணங்குடி மஸ்தான் சாஹிப். இவர் இயற்பெயர் வந்து சுல்தான் அப்துல் காதிர். சரியா? இவரு தம் இளம் வயதிலேயே துறவரம், எனக்கு கல்யாணம் எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு துறவரம் கொண்டு சது சதுரகிரி, புறாமலை, நாகமலை போன்ற இடங்கள்ல எல்லாம் ஞானம் பெற்று இந்த தாய்மானவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தாயுமானவரோட பாடல்கள்ல பெரிதும் ஈர்ப்பு ஈர்ப்பு ஏற்பட்டு அவர் அவரை மாதிரியே பராபர கண்ணியே வந்து இந்த ஓசை நயமிக்க இஸ்லாமிய பாடல்களா பாடுறாரு. சரியா? அதுல பராபர கண்ணி, எக்கால கண்ணி, மனோன்மணி கண்ணி, நா நந்தீஸ்வரர் கண்ணி முதலிய இவர் பாடிய வேறு கன்னிகளாகும். நம்மளுக்கு வந்து பாடமா இருக்கிறது பராபர கண்ணியில இருந்து பாடல். சரியா? இவர் பாடல்ல என்ன இருக்குன்னா உலகின் உண்மை நிலையை உணர்த்துவன, அப்புறம் அழியா பேரின்ப பெருவாழ்வை கொடுக்கக்கூடியது. இவர் குருநிலை, தவநிலை, துறவு நிலை, நியம நிலை, காட்சி நிலை, தியான நிலை, சமாதி நிலை என பொருள் தரும் வகையில் பல பாடல்களை இயற்றியுள்ளார். இயற்றி தமிழுக்கு தொண்டாற்றியிருப்பார். சரியா? இவர் மேல ஈர்ப்பு கொண்ட திருத்தணி சரவண பெருமாள் என்ன பண்றாரு, நான்மணி மாலை என்ற ஒரு பாடல் ஒன்றை பாடியிருக்கார். சரியா? குணக்குடி மஸ்தான் சாஹிப்போட பாடல்கள் இன்னமும் இசை பாடல்கள் வந்து என்ன பல இடங்கள்ல இன்னமும் ஒலிச்சுட்டே இருக்கு. அவரை பத்தி சொல்லணும்னா அந்த பாடல்கள் மூலியமா எல்லாருக்கும் தெரிய வரும். சரியா? அடுத்து இந்த ப பராபர கண்ணில இருந்து பத்து பாடல் சொன்னோம் இல்லையா, அந்த பத்து பாடல் பார்க்கலாம். அண்ட புவனம் என்று ஆடும் திரு கூத்தனையான் கண்டு மகிழ்ந்திடவே காட்டாய் பராபரமே. எப்படி கடவுளை எப்படி சொல்றாரு போல, நீ எங்கெல்லாம் எங்கும் நிறைந்திருக்க பரம்பொருளே, அண்ட புவனங்கள் ஆடும் நின் கூத்தினே, உன்னோட கூத்தினை நீ ஒவ்வொரு நிகழ் இதுவா பண்ற இல்லையா, அந்த கூத்தினை நாங்கள் மனமகிழ காட்டுவாய், அந்த பேரின்பத்தை நாங்க பெறணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்ட. சரியா? ஆதியாய் ஆண்டவனாய் உம் ஆததுவாய் நின்ற பெரும் ஜோதியாய் நின்மலராய் சூழ்ந்தாய் பராபரமே. ஆதியானவன், அண்டமா அண்டமானவன், ஆஹ் அதாதுவாய் என்ற பெருஞ்சோதி, பெரிய ஜோதி, இப்படிப்பட்ட உன்னோட நீ எங்கும் சூழ்ந்திருக்கிறாய், உன்னை நாங்க எப்பவுமே தரிச்சுக்கிட்டே தரிசிச்சுக்கிட்டே இருக்கணும் பராபரமே அப்படின்றார். வேத மறைபொருளை வேதாந்த உட்கருவை ஓதி உணர்ந்தார் உண்டோ பராபரமே. மூணாவது பாடல்ல எப்படி சொல்றாரு, வேதத்துக்கு மறைபொருளாவும் நீ இருக்க, வேதாந்த உட்கருத்தாவும் இருக்க, ஓதி உன்னை அறியார், உன்னை புகழ்ந்து பாடி யார் இருக்கா அப்படின்னு இப்படி ஏங்கி பாடுறாரு. சரியா? கடவுள் மேல உள்ள அன்பை வெளிப்படுத்துறாரு. அந்த புவனமும் ஆகாசம் என்று குசும்பி கொண்டாடும் மெய்ஞான கூத்தனே பராபரமே அப்படிங்கிறது. அண்டமும் புவனமும் ஆகாசம் என்று அப்படியே நீ ஆடுற அந்த மெய்ஞான கூத்தினை நாங்க காண கண்கோடி வேண்டும் அப்படின்றார். நாவாய் புகழ கேட்ட நாயனே நாதாந்தம் பூவாய் மலர்ந்திருக்க பூத்தாய் பராபரமே. நாவினால் புகழ இயலாத அதற்கு எட்டாத நாயகனே. சரியா? நாகாந்த பூவாய் மலர்ந்திருக்க பூத்தாய் பராபரமே. சரியா? மலராய் பூத்திருக்க உன்னை பார்க்க எங்களுக்கு கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்றாரு.
பேரார் பெரும் பொருளே பேதை தன காரா இருந்து பல பலனென் ஏமோ பராபரமே. பேரினால் பெரியானான பெரும் பொருளே பேதை எனக்கு யாரிடத்தில் உன் பயன், என்ன பயன் உண்டாகும் பராபரமேன்னு கடவுளை பார்த்து அவர் கேட்கிறார். சரியா? அடுத்து ஏழாவது பாடல்ல பாருங்க. மாறாய நற்கருணை மாவரல் சிக் திக்கிடவே பாராயோ வைய பகராய் பராபரமே. உனது பெரும் கருணை எனக்கு சித்திக்கும்படி உன் கருணை நோக்கால் என்னை பார்க்க மாட்டாயா ஐயனே சொல்வாயாக பராபரமே அப்படின்றார். சரியா? ஆனாலும் எட்டாவது பாடல்ல பாருங்க. ஆனாலும் முன் பாதம் யாசித்திருக்கத்தானா இறங்கிய அருளா பராபரமே. உன் திருவடியை நான் பிரார்த்தித்து கொண்டிருக்கிறதுக்கு நீ ஏன் இறங்கி அருள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற. அடுத்து நாதாந்த மூல நடு வீட்டுக்குள் இருக்கும் மாதவந்தோர் காண மருவே பராபரமே. நாதாந்த ந மூல நடு வீட்டுக்குள்ளே இருக்கின்ற மாதவர்தோருக்கு உரிய மனமே போற்றி, மனமே பராபரமே அப்படிங்கிறாரு. உடலும் உயிர் உடலும் உயிரே என்னுள்ளமே உன் பதத்தை கடலும் மலையும் உன் திரிந்து காணேன் பராபரமே. நான் கடலும் மலையெல்லாம் போய் தேடுறேன், ஆனாலும் கூட உன் திருவடியை கண்டிலேன். உன் உடலுக்குள்ளேயும் சரி கடல்லையும் சரி மலையிலையும் சரி எல்லா இடமும் போய் உன் திருவடிகளை தேடுறேன், திருவடியை காண நினைக்கிறேன், கூட நான் கண்டிலேன் பராபரமேன்ற என்று தன் பத்து கன்னிகளில் இறைவனை போற்றுகிறார். சரியா? இப்ப இதுல இந்த யூனிட் மூணு யூனிட் நாலுல இருந்து எந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் வரும்னா உங்களுக்கு இது தேம்பாவணியில இருந்து நமக்கு தனித்தனி பாடல்களாகவும் அந்த பாடல் வரிகள் முடிசூட்டு விழாவை விவரித்து எழுதுக அப்படின்னு கேட்கலாம். இல்ல மூணு பாடலையும் தொகுத்து எழுதுகன்னு தேம்பாவணிக்குரிய பாடல்கள்ல சொல்லலாம். தேம்பாவணி குறிப்பறிகள்லாம் கேட்கலாம். மூணு மார்க்ல ரெண்டு மார்க்ல கேட்கலாம். இதுல வந்து உம் பராபரிக்க பராபர கண்ணில் பத்து பாடல்களையும் தொகுத்து எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா எயிட் மார்க்ல இல்ல பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ல கேட்பாங்க. சரிங்களா? ரொம்ப எளிமையா தான் இருக்கு, படிங்க. படி படிச்சு நல்ல மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.